நம்மள நிறைய பேருக்கு வெள்ளிக்கிழமைகளை எதை செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்ற மாதிரி நமக்கு தேவைப்படும். வெள்ளிக்கிழமைக்கு சமஸ்கிருதத்துல சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம எந்த விஷயங்களை செய்தால் நமக்கும் சுக்கிரதசை அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, தினமும் காலையும் மாலையும் விளக்கேற்றுவது அப்படின்றது இந்துக்களுடைய மாண்பு. அப்ப மகாலட்சுமியை வணங்கணும், இல்ல mahalakshmi மாதிரி நம்ம கிட்டயும் செல்வம் ஓரளவுக்காவது இருக்கணும் அப்படின்னா சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமையறதுக்கு சந்தோஷி மாதாவை இத்தனை வாரம் அப்படின்னு நினைச்சு வணங்குவாங்க. வெள்ளிக்கிழமைகள்ல துர்கா தேவியை நாம வணங்குறோம் அப்படின்னா, Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்மள நிறைய பேருக்கு வெள்ளிக்கிழமைகள்ல என்ன செய்யறது அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவில்லாத ஒரு மனநிலை, ஒரு குழப்பம். வெள்ளிக்கிழமை ரொம்ப நல்ல நாள் தானே, இருந்தாலும் வெள்ளிக்கிழமைகளை எதை செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்ற மாதிரி நமக்கு தேவைப்படும். இதுக்கு முன் காலத்துல எல்லாம் நம்ம வீட்டுல பெரியவங்க கூடவே இருந்தாங்க. நமக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் அவங்க நம்மளுக்கு கைட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப நிறைய பேர் நாம எல்லோருமே தனியா வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால பெரியவர்களுடைய வழிகாட்டுதல் நமக்கு நிறைய நேரங்கள்ல நம்மளுக்கு இல்லாம போயிருது. வெள்ளிக்கிழமைக்கு சமஸ்கிருதத்துல சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது ஒருத்தர் ரொம்ப அமோகமா ஒரு வாழ்க்கை வாழறாரு, செல்வ செழிப்போட வாழறாரு, நல்ல ஆரோக்கியமா திருப்தியா சந்தோஷமா இருக்கிறாரு அப்படின்னா நாம சொல்லுவோம் அவருக்கு sukra thisai அடிக்குது, சுக்கிரன் அவருக்கு உச்சத்துல இருக்காரு அப்படின்லாம் சொல்லுவோம். அப்போ நம்முடைய மனதில் என்ன பதிஞ்சிருக்குன்னா, யாருக்கெல்லாம் sukra thisai இருக்குதோ அவங்க எல்லாரும் வாழ்க்கையில ரொம்ப அமோகமா இருப்பாங்க, எல்லா நலன்களும் எல்லா நல்ல விஷயங்களும் அவங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம். அப்போ நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள்ல நாம எந்த விஷயங்களை செய்தால் நமக்கும் sukra thisai அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா நிறைய விளக்கேத்தலாம். இப்ப விளக்கேத்துற பழக்கமே நிறைய வீடுகள்ல குறைஞ்சிருச்சு. ஏதோ ஒரு நல்ல நாள்னா விளக்கேத்துறோம் அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு. ஆனா தினமும் காலையும் மாலையும் விளக்கேற்றுவது அப்படின்றது இந்துக்களுடைய மாண்பு. அப்ப இந்த விளக்கேற்றுறதன் மூலமாக அந்த வீட்டுல சுபிட்சம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அப்போ எல்லா நாட்களும் ஏத்துறது ரொம்ப நல்லது. அப்படி முடியல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில ஏத்துறது கண்டிப்பாக ஏத்தணும் அப்படின்ற ஒரு மனநிலையை நாம கொண்டு வரணும். ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்றது அன்னை துர்கா தேவியையும் அன்னை மகாலட்சுமியையும் அன்னை சந்தோஷி மாதாவையும் வணங்கக்கூடிய நாள். mahalakshmi தான் நமக்கு தேவையான எல்லா ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய தேவி அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ மகாலட்சுமியை வணங்கணும், இல்ல mahalakshmi மாதிரி நம்ம கிட்டே செல்வம் ஓரளவுக்காவது இருக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமைகள்ல விளக்கேற்றும் பழக்கம் மிகவும் அவசியம். அப்போ வெள்ளிக்கிழமைகள்ல விளக்கேத்துறதன் மூலமாக மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை நமக்கு கிடைக்கும். அப்ப பொன் பொருள் ஆபரணம் சேரும், வீட்டுல ஒரு அமைதி நிலவும் அப்படின்னு நம்புறோம். அப்ப இந்த சந்தோஷி மாதாவை வெள்ளிக்கிழமைகள்ல பூஜை பண்ணுவாங்க, நிறைய விரதம் இருப்பாங்க. சந்தோஷி மாதா நம்முடைய வாழ்க்கையில ஒரு நிறைவை தரக்கூடிய அற்புதமான தெய்வம். என்கிட்ட என்ன இருக்கு அதை வைத்து நான் எப்படி நிறைவாக வாழ்வது, ஒரு முழு மன திருப்தி, ஒரு நிம்மதி, இது எல்லாமே சந்தோஷி மாதாவை வணங்குவதன் மூலமாக நமக்கு கிடைக்கும். பிரச்சனை எப்படி சரியாகுதுன்னே தெரியாது, அந்த பிரச்சனை தீர்ந்து நம்ம மனசுல அமைதி பெருகும். சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமையறதுக்கு சந்தோஷி மாதாவை இத்தனை வாரம் அப்படின்னு நினைச்சு வணங்குவாங்க. தைரியத்திற்கான தெய்வமாக பார்க்கப்படுகின்ற அன்னை துர்கா தேவியை வணங்குவதற்கும் வெள்ளிக்கிழமை மிகவும் விசேஷம். வெள்ளிக்கிழமைகள்ல துர்கா தேவியை நாம வணங்குறோம் அப்படின்னா, ஏன்னா வெள்ளிக்கிழமையே அன்னை துர்கா தேவி mahalakshmi சந்தோஷி மாதாவிற்கான நாள் அப்படின்றதுனால அன்னை துர்கையை வணங்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாதது, தேவையில்லாத பழக்கம், தேவையில்லாத நபர்கள், தேவையில்லாத விஷயங்கள் நம்மை விட்டு விலகிறோம். இல்லைன்னா அதை சமாளிக்கக்கூடிய சக்தி நம்மளுக்குள்ளே வந்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்போ வெள்ளிக்கிழமை பாருங்க, காலையில எழுந்து வீட்டுல விளக்கேற்றி நல்ல நறுமணம் உள்ள பூக்களை போட்டு தெய்வத்தை வணங்குறதன் மூலமாக நமக்கு ஐஸ்வர்யமும் கிடைக்குது, சந்தோஷமும் நிறைஞ்சிருக்கு. எல்லாவற்றையும் விட எதையும் சமாளிக்கக்கூடிய திறமையும் அன்னை துர்கையின் மூலமாக நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ காலையும் மாலையும் விளக்கேற்றுவது மிக சிறந்தது அப்படின்னு சொன்னாலும் இப்ப நிறைய பேர் வேலைக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறதுனால மாலையில விளக்கேத்துறது தள்ளி போகுது. அப்போ காலையில் ஒரு முறையாவது விளக்கேத்தணும். அப்போ இந்த விளக்கேத்துறதன் மூலமாக நம்ம வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த வெள்ளிக்கிழமையில விளக்கேத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பூமியில இந்த வாழ்க்கை நாம வாழறதுக்கான அனைத்து பொருளாதார வசதிகளையும் அன்னை கொடுப்பாள், அன்னை mahalakshmi கொடுப்பாள். அது மட்டும் இல்லாமல் நம்மை ஆன்மீக பாதையில ஸ்பிரிச்சுவல் குரோத்தும் நமக்கு மிகப்பெரிய அளவில் வரும். அதனாலதான் வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் இருக்கிறதும், வெள்ளிக்கிழமையை மிக உகந்த நாளாக நாம பாக்குறதும், நிறைய நல்ல காரியங்கள் நம்ம வெள்ளிக்கிழமை தான் செய்வோம். புதுசா ஏதாவது ஆரம்பிக்கிறது, இல்ல ஒரு திருமணத்துக்கு கூட ஒரு புடவை எடுக்கிறது, பெண் பார்க்க போறது, எல்லாமே வெள்ளிக்கிழமையில நாம செய்தோம் அப்படின்னா அந்த காரியம் இறை அனுகிரகத்துடன் அற்புதமாக நடக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம். அப்ப என்னெல்லாம் செய்யக்கூடாது வெள்ளிக்கிழமையிலன்னா, வெள்ளிக்கிழமையில வீட்டுல சண்டை போடாம இருக்கிறது. நிறைய பெண்கள் சில நேரங்கள் அழறது, சண்டை போட்டு அழறது, தலையில அடிச்சுக்கிட்டு அழறது, இதையெல்லாமே தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை தெய்வத்தை வணங்கி அவர்களிடம் இருந்து நாம் ஐஸ்வர்யத்தை வாங்கக்கூடிய நாள். அப்ப அந்த நாள்ல நாம வீட்டுல தேவையில்லாம அதை சண்டை போட்டுட்டு இருக்கிறதுனாலயோ அழுதுட்டு இருக்கிறதுனாலையும் மற்றவர்களை சபிப்பதன் மூலமாகவும் நமக்கு தாங்க சங்கடங்கள் நிறைய வந்து சேரும். அதனால இது தேவையில்லாத தவிர்த்து விட்டு வெள்ளிக்கிழமை அன்று, சுக்கிரவாரம் அன்று தெய்வத்தை வணங்குவதன் மூலமாக நாம் நம் குடும்பத்துடன் சகல ஐஸ்வர்யத்துடன் சந்தோஷமாக வாழலாம். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.